தொழில் செய்கிறோம் அப்படின்னா நமக்கு என்ன வேணும்? பணம் கிணம் எதுவுமே வேண்டியதில்லை. தொழில் செய்யறதுக்கு நிறைய பேர் இப்படி தான் நினைக்கிறாங்க. பணம் வேணும், இடம் வேணும், அதை பற்றி எல்லாம் தெரியணும், எப்படி எக்ஸ்போர்ட் பண்ணுறது, எப்படி இம்போர்ட் பண்ணுறது, எப்படி மார்க்கெட்டிங் பண்ணுறது, எந்த ஏஜென்ட்டை பிடிக்கிறது, என்ன செய்யறது, இப்படி எல்லாம் வந்து இருந்தா தான் தொழில் செஞ்சு முன்னேற முடியும்னு நினைக்கிறாங்க. அது கிடையவே கிடையாது. முதல் தேவை அந்த தொழில் பற்றியான ஞானங்கள், தொழிலறிவு, தொழில்நுட்பம். இதை வந்து நீங்கள் வந்து ஒரு தீராத ஆர்வமாக உங்க உள்ளத்தில் நீங்கள் ஏற்றுக்கொள்ளணும். வைராக்கியம். ஒரு தொழிலில் வந்து நீங்கள் மேலோட்டமாக பார்க்கக்கூடாது, அது அடிப்படையில் நீங்கள் இறங்கி ஆகணும். அடிப்படை. இதை அல்லாஹ் சுபஹானஹு வ தஆலா தன் திருமறையில் அறிவிக்கின்றான். முதல் முதல்ல கப்பல் கட்டினது நூஹ் நபி தான். எவ்வளவு தொழில்நுட்பம் வேணும்னு பாருங்க. அதுக்கப்புறமா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல் ஹஜ் அப்படிங்கிற ஒரு அத்தியாயத்தில் இப்ராஹிம் நபி அவங்க துவா கேட்கறாங்க. என்னுடைய ரப்பே, விவசாயம் இல்லாத பள்ளத்தாக்கில் என்னுடைய சந்ததிகளை குடியமர்த்துகின்றேன். விவசாயம் இல்லாத பள்ளத்தாக்கு சந்ததிகளை குடியமர்த்துகின்றேன். ஆகவே இந்த வாழ்க்கை வழிமுறைகளை நீ எங்களுக்கு கற்றுத் தருவாயாக. விவசாயமே இல்லாத பள்ளத்தாக்கில் எப்படி விளைவிக்கிறது? இன்னும் நாங்கள் உனக்கு நன்றி செலுத்தும் பொருட்டு எங்களுக்கு கனி வர்க்கங்களிலிருந்து உணவளிப்பாயாக அப்படின்னு கேட்கறாங்க. கனி வர்க்கம் வேணும்ல, பழங்கள் வேணும், காய்கறிகள் வேணும். அப்ப இந்த விவசாயத்தை எப்படி செய்யறது என்று இறைவனிடம் வந்து, அதாவது நாம் ஒரு தொழில்நுட்பத்தை நாம பழகணும், அதன் அடிப்படைக்கு போகணும் போது இதை முதல்ல இறைவனிடம் சமர்ப்பிக்க வேண்டும். எல்லாம் எனக்கு தெரியாது, கற்றுத்தர வேண்டும், இந்த தொழிலை பத்தி தெரியாது. அப்ப எந்த இடத்துக்கு போகணும், யார்கிட்ட போகணும், யார்கிட்ட வேணாலும் போய் கத்துக்கலாம். அவர் இந்த ஊர்ல இருக்கிறார், அந்த ஊருக்கு போகலாம். அவர் மலை மேல இருக்கிறார், மலை மேல போகலாம். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவிக்கின்ற ஒரு அறிவிப்பு குர்ஆனில் வருது. இரண்டு கடல்களும் சங்கமிக்கும் இடத்தை அடையும் வரை நீங்காது போய்க்கொண்டே இருப்பேன்கிறார். ஏன்னா அங்கதான் ஒருத்தர் இருக்கிறார், அவர்கிட்ட ஏகப்பட்ட ஞானங்கள் இருக்குது. அதை கற்றுக்கொள்வதற்காக ஆண்டு காலம் பயணம் செய்தாலும் செய்வேன், ஒரு ஞானத்தை பெற்றுக்கொள்வதற்கு. அப்ப தொழில் சம்பந்தமான அந்த விஷயங்கள், நுட்பங்கள், ஞானங்களை கற்றுக்கொள்வதற்கு முதல் இது வந்து இறைவன்ட்ட நாம சரணடைஞ்சு அந்த தொழில் விஷயங்கள் எங்க இருக்குதோ அங்க போய் நாம வந்து நம்மளுடைய பயிற்சியை மேற்கொள்வோம்.